இனிய காலை வணக்கம். இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சதும் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தது. U S Food Authority issues warning against Indian cookware brand அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இதை படித்ததுமே வந்து இதில் பார்த்தா வந்து நம்ம சமையல் செஞ்சோன்னா இந்த அலுமினியம் பாத்திரத்துலேருந்து let leech ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். நான் வந்து சர்ஜிக்கல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஆன ஏஎம்சி cookware பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மண்பானை, இல்லைன்னா இரும்பு கடாயில் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த லெட்டு வந்து ஃபுட்டில் லீச் ஆகிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைகளுக்கும் கருவுற்ற தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் அது வந்து ஒரு ஹை லெவல் ரிஸ்க்கை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாம் அதனால் சில்வர் பாத்திரத்தில் பயன்படுத்தலாம். ஒரு சில பொரிக்கிறதுக்கெலாம் சில்வர் பாத்திரம் செட் ஆகாது அப்படிங்கிறதுனால நாம் என்ன பண்ணுவோம், aluminium kadai, அதாவது வந்து அலாய் மெட்டலில் உண்டான கடாய், அதுக்கப்புறம் வந்து டெஃப்லான் கோட்டடில் இருக்கிறது பாத்திரத்தெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஏன்னா இந்தியன் குக்கிங் வந்து நிறைய நம்ம வறுக்கிறது பொரிக்கிற வேலைகள் செய்வோம். அப்போ நான் என்ன பண்ணுறது, என்கிட்ட அது இல்லையே என்ன யோசிக்க வேண்டாம், ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். ஒரு ஒரு பாத்திரத்தையும் வாங்கி நம்மளால் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்க. அதனால நாம் வந்து let us return back to our olden days. நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ, வெண்கல பானை, மண் பானை, இரும்பு கடாயை பயன்படுத்தி நாம் வந்து நம்மளுடைய சமையலை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த சர்ஜிக்கல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலான பாத்திரத்தை செஞ்சிட்ருக்கேன். இதில் வந்து lemon எல்லாம் வந்து அதில் ரியாக்ட் ஆகாது. இப்போ lemon ரைஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் நம்ம வீட்டிலே செஞ்ச பெருங்காயம் வேறு போட்டிருக்கேங்க. ரொம்ப சீரியஸான டாபிக் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது வந்து இந்த lemon ரைஸ் வந்து இதில் பண்ணிட்டீங்க. அப்போது lemon ரைஸுக்கு சேப்பங்கிழங்கு பண்ணணும், அது வறுக்கணும். அது எப்படி வறுப்பீங்க அப்படின்னு யோ கேட்குறீங்க. நான் அதையும் வந்து ஏஎம்சி குக்கரில் தான் பண்ணுவேன். அதுக்கு பதில் இரும்பு கடாயை பயன்படுத்தினா நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக தான் இருக்கும் நமக்கு. அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப யோசிக்காமல் நம்ம முன்னோர்கள் வந்து செ என்ன வழியை ப பின்பற்றினாங்களோ, இப்போ கீழடி அகழாய்வில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மண்பானை ஓடுகள் கிடைச்சிது, இரும்பில் இது கிடச்சிதுன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ அதையே நம்ம பயன்படுத்தினோன்னா நம்ம இந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. அது மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய குழந்தைகள், கருவுற்ற தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு இந்த let leech வந்து பெரிய ஹெல்த் அசார்ட்ஸை கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நாம் வந்து இந்த அலுமினியம்க்கு ஒரு குட் பை சொல்லிவிட்டு தெரிஞ்சே போய் ஏன் இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் விழணும். நம்ம மண்பானை, இரும்பு சட்டி, வெண்கல பானை, சில்வர் பாத்திரங்களுக்கு நம்ம மாறிடுவோம். பயப்பட வேண்டாம். இது ஒரு தகவலை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு தான் நான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன்.